Two தௌசண்ட்ல வந்து நிறைய இளைஞர்களுடைய கனவு நாயகியாக இருந்தவங்க தான் நம்ம ஜோதிகா அவர்கள். ஜோதிகா அவர்களுக்குனே பிரத்யேகமாக எழுதின பாடல் தான் ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாலே அப்படின்ற பாடல். இந்த பாடலை கேட்டுட்டு ஜோதிகாவை நினைக்காம இருக்கவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த பாடலை ஒவ்வொரு தடவை கேட்கும்பொழுது ஜோதிகாவுக்குன்னே இந்த பாடலை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம ஜோதிகா அவர்கள் மொழி அப்படின்ற திரைப்படத்துக்கு அப்புறமா திருமணம் செஞ்சுக்கிட்டு நடிப்பை கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நடிக்க ஆரம்பிச்சிருக்க நம்ம ஜோதிகா அவர்கள் பெண்களை முன்னிலைப்படுத்தின திரைப்படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில முப்பத்தி ஆறு வயது நிலை அப்படின்ற திரைப்படம் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்த நம்ம ஜோதிகா அவர்கள் இப்போ மகளிர் மட்டும் அப்படின்ற திரைப்படத்தை நடிச்சு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம யதார்த்தமான டைரக்டரான பாலா அவர்களுடைய டைரக்ஷன்ல இப்போ ஒரு மூவியும் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மூவியோட பேர் தான் நாச்சியார். இப்பேற்பட்ட நம்ம ஜோதிகா அவர்களை பத்தின ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? மகளிர் மட்டும் அப்படின்ற திரைப்படத்துல நடிச்ச நம்ம ஜோதிகா அவர்களுக்காகவே இந்த திரைப்படத்தோட கதையை எழுதியிருக்காங்களா. ஜோதிகா அவர்கள் தான் இந்த திரைப்படத்துல நடிக்கணும், அவங்கள வச்சு இந்த திரைப்படத்தை எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காகவே டைரக்டர் அவர்கள் யோசிச்சு யோசிச்சு இந்த கதையை எழுதினாராமா. இந்த திரைப்படத்துல ஊர்வசி, பானுப்ரியா, சரண்யா இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் நடிச்சிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்துல வந்து இவங்கெல்லாம் தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜோதிகா அவர்கள் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணதாகவும் சொல்றாங்க. டைரக்டர் அவர்கள் இவங்களெல்லாம் மைண்ட் செட்ல வச்சு எந்த கதையும் எழுதலையா, ஆனா ஜோதிகாவை எப்படியாவது படத்துல டைரக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே ஜோதிகாவை மையப்படுத்தி தான் இந்த கதையை எழுதினதா டைரக்டர் அவர்கள் இப்போ ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. ஸோ ஜோதிகா அவர்களுக்காகவே உருவான கதை தான் நம்ம மகளிர் மட்டும் திரைப்படம். மகளிர் மட்டும் திரைப்படத்துடைய ட்ரெய்லர் இப்பதான் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. ட்ரெய்லரை தொடர்ந்து இந்த திரைப்படம் எப்ப வரும் அப்படின்னு சொல்லி பெண்கள் மட்டும் இல்லாம ஆண்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. மகளிர் மட்டும் திரைப்படத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோட நிறுத்திடாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய Filmibeat Tamil subscribe பண்ண மறக்கவே மறக்காதீங்க.